துறை சுதந்திரத்தை நீதித்துறை சுதந்திரத்தை தாக்காதே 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 தாக்காதே. நீதித்துறை சுதந்திரத்தை நீதித்துறை சுதந்திரத்தை தாக்காதே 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 தாக்காதே. வலதுசாரி ஜெகதீப் தங்கரை வலதுசாரி ஜெகதீப் தங்கரை வலதுசாரி ஜெகதீப் தங்கரை வலதுசாரி ஜெகதீப் தங்கரை கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். துணை குடியரசுத் தலைவரை துணை குடியரசுத் தலைவரை கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். நீதித்துறையின் மீது நீதித்துறையின் மீது அவதூறை அள்ளி வீசும் அவதூறை அள்ளி வீசும் ஜெகதீப் தங்கரை கண்டிக்கின்றோம். ஜெகதீப் தங்கரை கண்டிக்கின்றோம்.
இன்றைக்கு மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் சமீபத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை, அதாவது தமிழக அரசு தொடுத்த, தமிழக ஆளுநருக்கு எதிராக தொடுத்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் மாநில சுயாட்சியை பாதுகாத்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை பாதுகாத்து கொடுத்த ஒரு தீர்ப்பினை குறித்து மாண்புமிகு மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் சொன்ன கருத்துக்களை எதிர்த்தும், ஆளும் ஒன்றிய அரசு பாஜக கட்சியை சார்ந்த சில எம்பிக்கள், குறிப்பாக திரு நிஷிகாந்த் துபே அவர்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சொல்லிய கருத்துக்களை வன்மையாக கண்டித்து பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் அணி வழக்கறிஞர் சங்கங்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எப்போதும் ஜனநாயகத்திற்கு ஏதாவது கேடு விளையும் என்று எண்ணினால் கூட அதை பாதுகாக்க வேண்டியது வழக்கறிஞருடைய கடமையாக கருதுகிறோம். அந்த கடமையை ஒட்டி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டம், இந்த கண்டனம் தமிழகம் முழுவதும் உள்ள, ஏன் இந்தியா முழுவதும் உள்ள வழக்கறிஞர்களுக்கு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். இந்த போக்கை கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் பின்பு அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒன்று இருக்காது, இருக்க விடாமல் செய்து விடுவார்கள். மக்களுடைய கடைசி நம்பிக்கையான நீதிமன்றத்தை, அதனுடைய மாண்பினை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய, குறிப்பாக ஒவ்வொருடைய வழக்கறிஞருடைய கடமையாக நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த கண்டனத்தை, எங்களுடைய கண்டனத்தை மிக ஆழமாக அழுத்தமாக பதிவு செய்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், உயர்நீதி உயர்நீதிமன்றம் வழக்கு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் கூட ஆளுநர் தலைமையில வந்து ஆஹ் வேந்தர்கள் கூட்டம் நடக்க போகுது.
அது உச்ச நீதிமன்றத்தின் கவனத்தில் உரிய நடவடிக்கை.